வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து ஓய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞான ஆசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறைவணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம் பாட அருள்நிதி கார்த்திகேயன் ஐயா அவர்களும், குரு வணக்கம் பாட அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்களும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இறை வணக்கம். ஆதி எனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்தியங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பு இறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலையுணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். தந்தை தாய் ஈருயிரும் ஒன்று சேர்ந்து தழைத்ததொரு உடலாகி உலகில் வந்தேன். அந்த ஈருயிர் வினைகள் அறமோ மற்றோ அளித்த பதிவுகள் எல்லாம் என் சொத்தாச்சு. இந்த அரும் பிறவியில் முன்வினை அறுத்து எல்லையில்லா மெய்ப்பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குரு உயிரின் சேர்க்கை. வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். வாழ்க வளம்.
வாழ்க வையகம், வாழ்க வளம். குரு வாழ்க, குருவே. சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே, அந்த நிலைதனில் அறிவு அசைவற்றிருக்க பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே. இந்த பெரும் உலகமிசை எடுத்த பல பிறவிகளின் இறுதி பயனாகிய சந்ததமும் என்னை மறவாத சாந்த வாழ்வளித்தோர் என் சந்தோஷ செய்தி இதுவே. வாழ்க வளம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய 9 மைய தவத்தினை மிகச் சிறப்பாக நமக்காக வழி நடத்தி தந்த ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி கார்த்திகேயன் நாகேந்திரன் ஐயா அவர்களும் அவர்தம் அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஞானக்களஞ்சிய கவி.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஞான களஞ்சிய கவி. மனம், அறிவு, தெய்வம். அகத்தவத்தால் மனதின் அலை சுழல் விரைவை குறைக்க அடித்தளமே அறிவாகும். அது நானாம் இறையாம் மிக தெளிவாய் உணர்ந்திடலாம். அப்பேராதாரம் மேன்மை நிலை விண்ணாகி அதன் சுழலில் தோன்றும் இகத்துணரும் காந்த ஆற்றல் உடல் இயக்க திறனாய் இனிய உணவை ஏழு தாதுக்களாய் மாற்றி சுகத்தை அளித்து உடல் மனதை சூட்சுமமாய் நடத்தும் சொல்லொன்னா பேராற்றலை நம் அனைவரிலும் தேர்வோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
Good morning, everyone. Be blessed by the divine. Today's poem, Mind, Consciousness and God. Absolute space has crumbled on account of its self-compressive force and kinematic quivering to produce the omnipresent formative dust. The power of biomagnetism, which works as the mind in the living beings, put to proper use, it helps the individual achieve great things and leads him along the path of virtue and righteousness to find perfection. Consciousness and the Absolute are the same. Knowing about one makes the other evident. Formative dust, which works as biomagnetism in the living beings, keeps the body and mind working. Every living thing receives biomagnetism from food, atmosphere, and the radiation of the stars, planets, and earth. Food transforms into the seven body components: juice, blood, flesh, bone, bone marrow, and the sexual vital fluid from which the life energy particle arise.
Whereas increase in the stock of biomagnetism paves the way for pleasure, depletion in its levels leads to pain. Transformation of biomagnetism is responsible for feelings of pleasure, pain, peace, and ecstasy. Contact with the external objects or events leads to an increase in the rate of conversion of biomagnetism in the sense organs. It is perceived in the form of pressure, sound, light, taste, and smell by the mind, born of the sixth transformation of biomagnetism. Energy waves that are lower in intensity than the levels of conversion in the sense organs go unnoticed. God realization helps regulate the sense organs and conserve biomagnetism, and it goes a long way in making life pleasant. Meditation is intensification of biomagnetism. Regular and diligent practice of meditation and introspection help understand the secrets of nature and a human existence. The individual becomes capable of transcending the sensual pleasures, and the noble sentiments of love and compassion begin to blossom. Peace, contentment, and happiness rule the mind. Realization of the self is ascertaining whether the I is the body, the mind, the energy, life energy, or the consciousness within. The ultimate answer, when discovered, will make one aware of the fact the I is the absolute. The body is made of energy particles which have come from the divine state. In other words, the divine state, through a series of transformations, has become the I in man. Consciousness is present in all the things in the universe in the form of the eternal space, situated at the center of every energy particle. The One has manifested as the many. Thank you all for the opportunity. Be blessed by the divine.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளம். இன்றைய ஞானக்களஞ்சிய கவி மனம் அறிவு தெய்வம். அகத்தவத்தால் மனதின் அலைச்சுழல் விரைவை குறைக்க அடித்தளமே அறிவாகும். அது நானாம் இறையாம். மிகத் தெளிவாய் உணர்ந்திடலாம் அப்பேராதாரம். மேன்மை நிலை விண்ணாகி அதன் சுழலில் தோன்றும் இகத்துணரும் காந்த ஆற்றல் உடலியக்கத் திறனாய் இனிய உணவை ஏழு தாதுக்களாய் மாற்றி சுகத்தை அளித்து உடல் மனதை சூட்சுமமாய் நடத்தும் சொல்லொணா பேராற்றலை நம் அனைவரிலும் தேர்வோம். வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவியில் மகரிஷி மனம் அறிவு தெய்வம் என்ற தலைப்பில் மனதின் அலைச்சுழல் விரைவின் குறைவே மனதின் மறுமுனையான அறிவாகும், அதுவே தெய்வமாகும். இதை அகத்தவத்தின் மூலம் நாம் எய்தலாம். ஆக மனம் என்ற காந்த ஆற்றல் புலன் வழி செயல்படும் போது ஒரு விதமான அலை சுழல் இயக்கத்திலும், அதாவது 40 முதல் 14 முதல் 40 வரையிலும், இன்னும் சற்று ஆழ்ந்து அலைச்சுழல் விரைவு குறையும் போது பீட்டாவிலிருந்து ஆல்பா அலைச்சுழலிலும், அதற்கும் கீழே ஆழ்ந்து நுணுகி சிந்திக்க அது தீட்டாவிலும், 1 முதல் 3 முறை ஆல்பாவிலும் இயங்குகிறது. இந்த மனதின் வெவ்வேறு அலைச்சுழல் விரைவு என்பதை பீட்டா, ஆல்பா, தீட்டா, டெல்டா என்ற 4 அலைச்சுழல் விரைவாக காந்த ஆற்றலாக இந்த உடலில் சுழல் இயக்கமாக ஒரு ஸ்பின்னிங் சிஸ்டமாக இந்த 4 விதமான அலைச்சுழல்களில் மனம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. புலன் வழி இயங்கும் போது பீட்டாவிலும், ஆழ்ந்தொடுங்கி கவனிக்க துவங்கும் போது சிறிது சிறிதாக தனது அலைச்சுழல் அகத்தவத்தால் குறைந்து கொண்டே வந்து அசைவற்ற நிலையில் மனம் நிற்கும் போது அது பேரறிவாகிறது. இது காந்த ஆற்றலாக இயங்கும் மனதினுடைய சுழலியக்க அமைப்பு. இதே போல நமது உடலில் உயிர் துகள்கள் வெகு விரைவாக சுழன்று கொண்டிருக்கின்றன. அவை தனது சுழல் விரைவுக்கேற்ப ஒரு சுழலியக்க அமைப்பாக அவையும் தன் விரைவுக்கேற்ப இதே அலைச்சுழல் அமைப்பில் உடலில் அமைந்து மூலாதாரத்தில் வந்து சுழல் விரைவு குறைந்த நிலையில் சுத்த வெளியோடு உடலின் மையப்பகுதியில் உள்ள சுத்த வெளியோடு கருமையத்தோடு நெருங்கி இயங்கும் ஒரு சுழல் இயக்கமாக உள்ளது. இந்த இரண்டின் காரணத்தினால் நம் உடலில் ஒரு உடலியக்க திறனாற்றலான காந்தம் ஜீவகாந்தமாக இந்த பருவுடல் அமைப்பாக உள்ள உடலினையும் அதனை தாண்டி ஒரு சில அங்குல அளவிற்கு விரிந்தும் இயங்கக்கூடிய நிலையில் உள்ளது. ஆகவே பருவுடல், நுண்ணுடல், காந்த உடல் என்ற அமைப்பில் மூன்று விதமான சுழலியக்க அமைப்பாக அனைத்திற்கும் மையமாக கருமையத்தினை கொண்டு இந்த உணர்தல் இயக்கமான உடல் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த மூன்று உடல் அமைப்புகளும் இதே அலைச்சுழல் விரைவினை அடிப்படையாக கொண்டு வெவ்வேறு அலைச்சுழல்களில் அடுக்கி இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதே இயக்க நிலையில் நாம் உணவினை உட்கொள்ளும் போது இந்த உடலியக்க திறனாக உள்ள காந்த ஆற்றல், உயிர் துகள்களின் சுழலியக்க விரைவான நுண்ணுடல், இவை இரண்டும் இணைந்து நம் உடலில் உட்செல்லும் உணவினை ரசம், இரத்தம், தசை, கொழுப்பு, எலும்பு, மஜ்ஜை மற்றும் ஜீவ வித்து குழம்பாக மாற்றிக்கொண்டே இருக்கின்றது. இந்த எல்லா இயக்கங்களும் நாம் அகத்தொடுங்கி மனதின் அலைச்சுழலை குறைத்து மனதின் மேல்முனையாக உள்ள இந்த உலக தொடர்புகளை அறிந்து கொள்ளும் புற அறிவாக இருக்கின்ற மனம் அதன் மறுமுனையினில் தெய்வமாகவே பேரறிவாகவே உள்ளது என்பதை உணர்ந்து கொள்ளும் சாதனை பயிற்சியே அகத்தவம். அந்த அகத்தவ பயிற்சியில் நாம் ஒடுங்கி மன அலைச்சூழலை குறைத்து கொண்டே செல்லும் போது பேராதாரமாக உள்ளது இந்த பேரறிவே, அதுவே இறை என்பதை அனுபவமாக பெறுகிறோம். இந்த அனுபவ உணர்விலேயே நாம் மீண்டும் சுத்தவெளியிலிருந்து பரம அணுவாக, பரம அணுவில் அணுக்களின் கூட்டினால் விண்ணாக, விண்ணின் சேர்க்கையினால் பஞ்சபூதங்களாக, பஞ்சபூதங்களின் தெய்வீக விகிதாச்சாரத்தில் இந்த தனித்து இயங்கும் விண் சுழன்று இயங்குவதால் அது கருமையத்தினை அமைத்து கொண்டு உணர்தல் இயக்கமாக மலர்ந்து ஓரறிவு முதல் ஆறறிவு வரை விரிந்து ஆறாவது அறிவு நிலையில் தனது மூலத்தினை தானே அறிந்து தெளிவு பெறக்கூடிய மலர்ச்சியாக இந்த பேரறிவே விரிந்தும் சுருங்கியும் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்ற பேருண்மையினை நம்மால் உணர்ந்து அதன் வழி இயற்கையோடு ஒன்றி வாழ இயல்கிறது. அதே அமைப்பிலே நாம் தொடர்ந்து இயங்க செய்யும் செயல்களெல்லாம் அறத்தின் வழி அமைகின்றன. இவை அனைத்தினையும் தொகுத்து மனமே அதன் மறுமுனையில் அறிவாக, அந்த அறிவே தெய்வமாக உள்ளது என்பதை நாம் ஒவ்வொருவரும் எளிதில் உணர்ந்து அதன் வழி வாழ செயல்முறைகளை இயற்கையோடு ஒன்றி அமைத்து கொள்ளும் ஒரு அமைப்பாக முழு இயக்கமும் அமைந்துள்ளதே என்பதை விழிப்பு நிலையோடு தொடர்ந்து இயங்கிட மகரிஷி வழங்கிய எளிய முறை குண்டலினி யோகம் என்ற பயிற்சி பேருதவியாக அமைகிறது. அந்த வகையில் மனம், அறிவு, தெய்வம் என்ற மூன்றின் தொகுப்பு சொல்லே இந்த முழு இயற்கையின் செயல் விளைவு தத்துவமாக அமைந்துள்ளது என்பதை கவியின் மூலம் நாம் உணர்ந்து கொள்கிறோம். இந்த அருமையான கவிக்கு விளக்கமளிக்க வாய்ப்பளித்த குருவிற்கும் ஐயாவிற்கும் நன்றி கூறி அமைகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளம்.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு இசை வடிவமும் ஆங்கில விளக்கமும் வழங்கிய ஞானாசிரியர் அருள்நிதி சங்கரி செந்தில் அம்மா அவர்களும், தமிழிலே சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி கார்த்திகேயன் நாகேந்திரன் ஐயா அவர்களும், அவர்களது அன்பு குடும்பத்தினரும் அருட்பெயராம் தல்கருணையினாலே உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி முத்துச்சுடற்கொடி அம்மா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி பிரதீப் துரை ஐயா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி செந்தில் சுகுமார் ஐயா அவர்களும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகுக்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்கட்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண் விண்ணாம், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண் விண்ணாம், நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை. மலைக்காதீரின் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். மலைக்காதீர்வின் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய் அக்காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில், மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நச்சினை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மன வளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறை அருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர்பயணத்தை சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றிங்க ஐயா.